Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 15.10.2024 செவ்வாய்க்கிழமை, பூரட்டாதி நட்சத்திரம், இல்வாழ்க்கை. சிலருக்கு அது ரம்மியமான வசந்த வாழ்க்கை. சிலருக்கு ஆரம்பத்தில் நன்றாக இருந்தது, நாள் ஆக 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 வெறுப்பு தட்டுகிறது. பழக பழக பாலும் புளிக்கும் என்று சொல்வார்களே, அதை போல் ஆகிறது. ஆனால் நாளுக்கு நாள் உரம் ஏறும், ருசி ஏறும், இனிப்பு கூடும் சிலரது வாழ்க்கை இருக்கிறது. சாஸ்திரம் சொல்கிறது. எப்படிப்பட்டவர்களுக்கு அது அமையும் என்றும் சொல்கிறது. அதை பார்ப்போம். ஏழுக்கு உடையவனும் சுக்கிரனும் இணைந்து திரிகோணங்களில் இருக்க, கேந்திரத்தில் குரு வலிமையுடன் இருந்து இவர்களை பார்க்க, பாவர்கள் யாரும் பாராது இருக்க, அந்த தம்பதிகள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அன்பு கூடுமே ஒழிய குறையாது சாஸ்திரம் சொல்லுகிறது. சரி, இதனுடைய விளக்கத்தை பார்ப்போம். சாத்தியம்தானா என்று பார்ப்போம். ஏனென்றால் அந்த காலகட்டத்தில் நாம் இருப்பதால் இந்த கேள்வியை எழுப்பி பார்க்க வேண்டி இருக்கிறது. பார்த்தால் ஏழாம் வீடு களத்திரஸ்தானம், துணையை சொல்லும். ஆணுக்கு பெண், பெண்ணுக்கு ஆண், துணையை சொல்லும். சுக்கிரன் இந்த களத்திர காரகன். ஏழுக்குடையவனும் சுக்கிரனும் இணைந்து திரிகோணத்தில் இருக்க, 5 9ஆம் இடங்களில் இருக்க, ஒரு சிலருக்கு பழக பழக பாலும் புளிக்கும் என்று இருக்கும். ஒரு சிலருக்கு பழக பழக அதை விட்டுவிட முடியாத அளவுக்கு அதன் மேல் ஒரு ருசி ஏற்படும். அடிக்ட் என்று சொல்வார்களே, அப்படி ஆகிவிடுவார்கள். இந்த ஏழு கூடையவனும் சுக்கிரனும் இணைந்து திரிகோணத்தில் இருந்தால், திரிகோணம் என்பதே சிறப்பு வாய்ந்த ஒரு இடம், அதிகப்படுத்தும் இடம். இந்த அன்பை அதிகப்படுத்துவதற்கு இது வாய்ப்பு. கேந்திரத்தில் வலுவான நிலையில் குரு இருந்து இவர்களை பார்க்க, குரு பார்த்தால் சாதாரண ஒரு சாதத்தில் நெய் ஊற்றினால் ஏற்படும் ருசி போல் இவர் பார்த்தால் இந்த சுகம் இன்பம் கூடும். இதில் ஒரே ஒரு விஷயம் ஒரு சிலருக்கு சற்றே உறுத்தலாக இருக்கும். அது என்ன? அந்த இரண்டு மட்டும் திரிகோணம். சுக்கிரனும் ஏழு குடையவனும் திரிகோணம், உயர்ந்த இடம் சரி. குருவும் திரிகோணத்தில் இருந்தால் என்ன? கேந்திரத்தில் இருந்து பார்த்தால் என்றால் ஏன் ஒரு கேள்வி பிறக்கலாம். கேந்திரம் என்பது சற்று காரமானது. இந்த தம்பதியருக்குள் ஊடல் என்று வருமே, இந்த ஊடலை போலத்தான் இந்த காரம். இந்த ஊடல் கூட இந்த தம்பதியருக்கு அன்பை வளர்க்குமே தவிர குறைக்காது. அதுவும் ஒரு வகையில் வளர்க்கும். எனவே கேந்திரத்தில் குரு இருந்து பார்த்தால், பாவர்கள் பாராதிருந்து பார்த்தால் நன்மையைத்தான் செய்யும், காரத்தை கொடுத்து நன்மையை செய்யும். ஆக இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு ஒருவருக்கு இருந்தால் உண்மையிலேயே அவர் பாக்கியசாலி, இன்பமாக வாழ்வார்கள். அதாவது இருவர் மனமும் ஒன்றுபட்டு மிகவும் சந்தோஷமாக வாழ்ந்தால் ஆயுள் காலத்திலும் இளமையாக இருக்க முடியும். இதுவும் சாஸ்திரம், ஒரு சாஸ்திரம் சொல்வது. அதன்படி இன்பமான வாழ்க்கையை இவர்கள் அடைவார்கள். அன்பர்களே, தம்பதியர்கள் இன்பமான ஒரு வாழ்க்கையை அடைவதற்கு என்ன அமைப்பு இருக்க வேண்டும் என்று பார்த்தோம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, லாபம் அதிகம் உண்டு. இந்த லாபத்தை தவறு செய்தோ அல்லது வேறு ஏதோ குருட்டு அதிர்ஷ்டத்தாலோ நீங்கள் அடையவில்லை. முறைப்படி நடந்து நியாயப்படி பெற்ற லாபம். ரிஷபராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம், மறுபாதி லாபம்.
மிதுன ராசி அன்பர்களே, ஒரு உயர் லட்சியத்திற்காக இன்று உங்களது ஒரு சிறு போராட்டம் நடத்தப்படும். அது வெற்றியை கொடுக்கும். கடகராசி அன்பர்களே, உங்களது ஒரு புது அணுகுமுறை ஏற்பட்ட கஷ்டத்தை தீர்த்து வரவேண்டிய நன்மையை வரவழைத்து கொடுக்கிறது. நல்ல நாள் இந்த நாள். சிம்ம ராசி அன்பர்களே, குடும்பத்தில் நல்ல பெயர் எடுப்பீர்கள். எல்லோரிடமும் அனுசரணையாக நடந்து, குறிப்பாக சின்னவர்கள் சொல்லுகின்ற ஒரு புது விஷயத்திற்கு மதிப்பு கொடுத்து நடந்து ஒரு நல்ல சுமூகமான சூழ்நிலை உங்களால் உருவாக்கப்படும் குடும்பத்தில். கன்னிராசி அன்பர்களே, நீங்கள் அடைந்த ஒரு சோதனையின் பயனாக கற்க வேண்டியதை கற்று, கற்றதை காட்ட வேண்டிய விதத்தில் காட்டி, போக்க வேண்டிய துன்பத்தை நீங்கள் போக்கும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, ஒரு தவிப்பு, ஒரு குழப்பம் இன்று தெரிகிறது. எப்படி செய்வது, செய்யலாமா வேண்டாமா என்றெல்லாம் ஒரு குழப்பம் இன்று அதிக அளவு தென்படுகிறது. சற்று கவனம். விருச்சக ராசி அன்பர்களே, உங்களது பேச்சிலும் உங்களது லட்சியத்திலும் நீங்கள் பெற்றிருக்கின்ற திறமை முழுமையாக தெரியும் நாள் இந்த நாள். இதன் பயனாக நல்ல பெயர், புகழ், இத்துடன் பணமும் வரும். தனுசு ராசி அன்பர்களே, முயற்சி எல்லோரும் தான் செய்கிறோம். ஆனால் ஒருவர் முயற்சி மாபெரும் வெற்றியை கொடுக்கிறது. ஒருவர் முயற்சி சாதாரண வெற்றியை தருகிறது. ஒருவர் முயற்சி வெற்றியை தரவில்லை, சொல்லப்போனால் சோதனையை கொடுக்கிறது. வெந்த புண்ணில் வேல் போல். உங்களுக்கு எப்படி இன்றைய தினம் உங்கள் முயற்சி எப்படி நல்ல பலனை கொடுக்கிறது? நல்ல நாள் இந்த நாள். மகர ராசி அன்பர்களே, சில நேரங்களில் நம்முடைய பேச்சே நமது வெற்றியை தடுத்து விடுகிறது. வெண்ணெய் திரண்டு வரும்போது தாலி உடைந்தார் போல் என்று சொல்லுவார்கள். கடைசி நேரத்தில் வெற்றி கிடைக்க வேண்டிய கடைசி நேரத்தில் பேசக்கூடாத ஒரு பேச்சை பேசி வெற்றி வாய்ப்பை இழப்பதற்கு இந்த நாள் காத்திருக்கிறது என்பதை மட்டும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். பேச்சில் கவனம் தேவை. கும்பராசி அன்பர்களே, இன்று நீங்கள் பாராட்டுக்கு உரியவர். யாருடைய துணையையும் கேட்டு பெறாமல் நீங்களே விசாரித்து, நீங்களே கண்டுகொண்டு, நீங்களே செயல்பட்டு நல்ல லாபத்தை பெறுகின்றீர்கள். யார் துணையையும் நீங்கள் நாடவில்லை. தனி ஒரு மனிதனாக நின்று இந்த சாதனையை நிகழ்த்துகின்றீர்கள். மீனராசி அன்பர்களே, பல்சுவை நிறைந்த நாள் இந்த நாள். லாபம் உண்டா? உண்டு, எக்கச்சக்கமாக உண்டு. செலவினம் உண்டா? உண்டு, எக்கச்சக்கமாக உண்டு. சந்தோஷம் உண்டா? உண்டு, நிறைய உண்டு. எல்லாமே கலந்த நாள் இந்த நாள். எனவேதான் பல்சுவை மிகுந்த நாளாக இந்த நாள் இருக்கிறது. அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.